உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இப்ப அனாதையா நிறைய குழந்தைகள் இருக்காங்க. இந்த அனாதை இல்லங்கள்ல வந்து குழந்தைகள் வந்து வளர்க்கப்படுறாங்க, குழந்தைகளை விட்டுட்டு போயிடுறாங்க. இதற்கும் ஜாதக அமைப்புன்னு ஏதாவது இருக்கா?
அவங்க தத்துப்புத்திர யோகம்னு இருக்குது, இல்லை அஞ்சாம் அதிபதி ராகுவோட சேர்ந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கான், அதனால் இவங்க கருத்தரித்தலை வந்து வெளியில் வாங்கி தான் செய்யணும். நாளைக்கு கல்யாணம் அந்த இதுக்கு கருத்தரிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு வந்து எனக்கு கிடைச்ச செய்தி என்னென்னா, ரெட்டை குழந்தை பிறந்ததுன்னு.
ம்.
ஒன்று கருவால் ஒரு அவங்க வச்சதுனால, இன்னொன்று தனக்குத்தானே இயற்கையாகவே அந்த நேரத்தில் அதுக்கு குழந்தை பிறக்கணும்னு அந்த யோகம் இருந்தது, அதுவும் சேர்ந்துக்கிட்டு.
சரகசின்னு போகும் பொழுது அந்த குறிப்பிட்ட கரு வந்து தகப்பனாருடையது இருக்காது. அப்ப ஜாதக அமைப்பு எப்படி வரும் அந்த குழந்தைக்கு?
நாங்கள் பார்க்கும்போது இந்த குழந்தை யாரா அதில் வலுப்பட்டுருக்கான்னு பார்ப்போம். பார்க்கும்போது நாங்கள் நேராக சொல்ல மாட்டோம், உங்கள் அப்பா இவர் தான் சொல்ல மாட்டோம். இது பஞ்சாபில் நடந்த விஷயம்.
ஆனா இப்ப இந்த ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் மூலமா நிறைய வந்து ரெட்டை குழந்தைகள், மூணு குழந்தைகள் பிறக்குது. அது வந்து ஒரு நல்ல ஒரு சகுனமாக கருதப்படவில்லை அப்படின்னு. பொதுவா குழந்தைங்கிறதே இறைவனுடைய வரம் இல்லையா?
குழந்தையை பொறுத்தவரையும் குழந்தை செல்வன் தான் சொல்கிறாங்க.
ம்.
இவங்க இயற்கையிலையும் செயற்கையிலையும் இவங்க தேவைன்னும் போது அது அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க, அது தேவையில்லைன்றதுக்கு துரதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். பாரம்பரிய ஜோதிட முறைகளை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். திருமணம், குழந்தை பேருன்னு சொல்லி நம்மளுடைய வாழ்க்கை எதை நோக்கி போக போகுது அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமாகவும் அழகாகவும் மக்களுக்காக கணிச்சு சொல்லிட்டு வராரு நம்மளுடைய சித்த யோகி பேரம்பலவாணன் அவர்கள். அவர்களை தான் இன்னைக்கு சந்திக்க போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வணக்கம், சொல்லுங்கள்.
இப்போ ஜாதகத்தை பார்த்து நீங்க திருமண விஷயங்கள் எல்லாம் நிறைய சொல்றீங்க. இப்போ அனாதையா நிறைய குழந்தைகள் இருக்காங்க. இந்த அனாதை இல்லங்கள்ல வந்து குழந்தைகள் வந்து வளர்க்கப்படுறாங்க, குழந்தைகளை விட்டுட்டு போயிடுறாங்க. இதற்கும் ஜாதக அமைப்புன்னு ஏதாவது இருக்கா?
இந்த பிரபஞ்சத்தில் ஆக்குவதும் அழிப்பதும் அதை காப்பதும் எல்லாமே இறைநிலையை சார்ந்தது, இந்த பிரபஞ்சத்தில் உள்ளது. அப்போது ஒரு கன்னியாராசியில் பிறந்திருக்காங்க. நாங்கள் சில நிறைய உதாரணங்கள்லாம் அதிகாலத்துலேருந்து சொல்லுவாங்க. அவங்க தத்துப்புத்திர யோகம்னு இருக்குது, இல்லை அஞ்சாம் அதிபதி ராகுவோட சேர்ந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கான், அதனால் இவங்க கருத்தரித்தலை வந்து வெளியில் வாங்கி தான் செய்யணும். இப்படி சொல்லும்போது மதுரையில் வந்து ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நான் என்கிட்ட சொன்னாங்க, இதுக்கு பாரம்பரியத்தில் ஒரு வழி இருக்குது. ஒரு பெண் தன்னைத்தான் உணர்வாலேயானால் ஆண் இல்லாதையே அவ திரு குழந்தை பெற்றுக்கலான்ற ஒரு பிரபஞ்ச ரகசியமும் இருக்குது. அந்த மதுரையில் வந்து நாங்கள் போகும்போது அப்போ தேங்காய் இருக்குல்ல, தேங்காயை எடுத்து நாங்கள் இந்த பிரபஞ்சத்தில் காட்டும்போது அந்த தேங்காய் கை மேலே நின்றுடும்.
ம்.
சும்மா இருந்தால் கூட அது மேலே நிற்கும். அதை நான் அதை பார்க்குறேன். அந்த பார்க்கும்போது அது உத்தரவு தருது. உத்தரவு தரியான்னு கேட்குறேன், அது தருது. தந்தோன்னா அதை அடிமுடியில் வாங்கிக்கமான்னேன். அவங்க அதே மாதிரி வாங்கிட்டு வச்சு போய் குலதெய்வத்திட்ட வச்சிருமான்னேன். அதே தான் புட்லூரில் அங்கே போனால் மஞ்சளில் கொடுப்பாங்க. புட்லூர் அம்மங்கிட்ட போனீங்கன்னா முந்தானியை முடித்து காட்டினீங்கன்னா அவங்க போடுவாங்க. இன்றைக்கி சில கோயிலுங்கள்லாம் போனீங்கன்னா அவங்க முந்தானியில் தான் பூ பழம் குங்குமம்லாம் வச்சு கொடுப்பாங்க. அது மாதிரி இவங்க அங்கே போகும்போது நாளைக்கு கல்யாணம் அந்த இதுக்கு கருத்தரிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு வந்து எனக்கு கிடைச்ச செய்தி என்னென்னா, ரெட்டை குழந்தை பிறந்ததுன்னு. ஒன்று கருவால் ஒரு அவங்க வச்சதுனால, இன்னொன்று தனக்குத்தானே இயற்கையாகவே அந்த நேரத்தில் அதுக்கு குழந்தை பிறக்கணும்னு அந்த யோகம் இருந்தது, அதுவும் சேர்ந்துக்கிட்டு.
ம்.
அப்போ அவங்க இன்றைக்கும் எப்போ வேணாலும் வரணும், அழைச்சிட்டு வாங்க அழைச்சிட்டு வாங்க அவங்க நண்பர்கிட்ட சொல்லியிருக்காங்க.
ம்.
இது எதை காட்டுதுன்னா, உனக்கு கல்யாணம் அந்த எப்படி கல்யாண யோகம்லாம் வருமோ அது மாதிரி கருத்தரிக்கிற யோகமும் வந்துருச்சு. அதுக்குள்ளே இவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, அங்கே போய் டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கிட்டு வராங்க. அப்போ செயற்கையாலையும் வந்திருக்கு, இயற்கையாகவும் வந்திருக்கு. இப்படி நடந்த அதிசயத்தையும் பார்த்துருக்கேன். மேலும் நம்ம வந்து ஒரு குழந்தைக்கு பார்க்கும்போது இந்த குழந்தையோட உடல்வாகும் மனோவாகும் பூர்வ புண்ணியத்தோட பலனும் இது மாதிரி இருக்குன்னா அந்த இடத்துல தான் இது மாதிரி காரியங்கள் செய்வதற்கான வழிமுறைகள்லாம் பிறக்குது. இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு அவங்கவுங்க அதன் வழியில் போகிறாங்கம்மா. ஜோதிடம் என்பது எதுவாக இருந்தாலும் ஒரு அணுவும் அவனின்றி அசையாதுன்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு அணுவும் அந்த ஜோதிட கணக்குக்குள் உட்பட்டதே தவிர எதை இடையில வெளியிலேருந்து வருவது இல்லை.
ம்.
அது தர்மகர்மத்தை சார்ந்தது.
ம். இப்ப நீங்க இந்த விஷயம் சொல்லும் பொழுது, இந்த குழந்தையின்மை நீங்க வந்து அந்த கரு உருவான அந்த ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது நிறைய பேருக்கு வந்து ஜாதகத்தை படி பார்க்கும் பொழுது குழந்தை பாக்கியம் இருக்காது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா இப்ப இருக்கிற விஞ்ஞான முன்ன முயற்சியில வந்து ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் மூலமா வந்து குழந்தை பாக்கியம் பெற்று அவங்களுக்கு கிடைச்சிடும். ஆனா வந்து சரகசின்னு போகும் பொழுது அதற்கான அந்த குறிப்பிட்ட கரு வந்து அந்த தகப்பனாருடையது இருக்காது. அப்ப ஜாதக அமைப்பு எப்படி வரும் அந்த குழந்தைக்கு?
எங்களுக்கு நான் அருமையாக இந்த கேள்வி ரொம்ப சிறப்பான கேள்வி, எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய கேள்வி. நாங்கள் பார்க்கும்போது இந்த குழந்தை ஒன்பதாம் அதிபதி நாலு கிரகத்தோடு இருக்குது, யாரா அதில் வலுப்பட்டுருக்கான்னு பார்ப்போம். பார்க்கும்போது நாங்கள் நேராக சொல்ல மாட்டோம், உங்கள் அப்பா இவர் தான் சொல்ல மாட்டோம். இது பஞ்சாபில் நடந்த விஷயம். ஜாதகத்தை கொடுக்குறாங்க, பார்க்குறேன். பார்த்தோன்னே ஐயா சொல்லுங்க ஐயா சொல்லுங்க அண்ணா. இப்போ எல்லோரும் வெளிநாட்டுக்கு போயிட்டானே அந்த பசங்க. நான் உடனே என்னன்னாக்கா, இல்லைம்மா மறுபடி சொல்கிறேண்ணா. மறுபடி ஏங்க ஐயா எவ்வளோ ஆசையாக எங்கள் வீட்டுக்காரர் கேட்டார், நீங்கள் உண்மையாக சொல்லுங்க இங்கே வாண்ணே. என்னண்ணா இது உன் புருஷனா அண்ணன்? நாங்கள் என் புருஷன் தானே. இல்லை, அந்த பிள்ளைக்கு இந்த புருஷனுக்கு காட்டவே இல்லையே அண்ணன்.
உடனே அவர் வந்துட்டார் உள்ள.
ஸோ அதையும் ஜாதகம் வச்சு சொல்லிடுவீங்க நீங்க.
அது வ சொன்ன அனுபவம் இது. அவர் வந்தார். ஐயா வணக்கம் ஐயா, நான் ஏதாவது போனால் திரும்பி வந்துட்டேன், ஒன்றும் நினச்சிக்காதீங்க, வரலாமான்னார். வாங்க வாங்க வாங்கண்ணா வாங்கண்ணா. இது ஒரு இது நானும் என் மனைவியும் மறைச்சி வச்ச ரகசியத்தை நீங்கள் எப்படி சொன்னீங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு சர்தார் என் காலிலே விழுந்துட்டார். நானும் என் மனைவியும் மறைச்சி வச்ச ரகசியம் இது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது? அப்போது இந்த ஜோதிட கலையில் இன்றைக்கும் நான் போனால் இருக்கிற குருதுவாரெல்லாம் சுற்றி காட்டி என்னை கொண்டாந்து வண்டி ஏற்றி விடுற வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி இந்த ஜோதிட கலையில் வந்து அந்த பிரம்ம ரகசியத்தை சில இடங்களில் நாங்கள் மறைச்சி தான் வச்சுருப்போம். சில இடங்களில் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் வரும்பொழுது சொல்லி தான் தீருவோம்.
ம்
அதனால் இந்த குழந்தை எந்த தகப்பனுக்கு பிறந்ததா, இல்லை இந்த குழந்தை என்ன தான் செஞ்சாலும் இந்த தகப்பனுக்கு பிறக்காது, அவனுக்கு அந்த உணர்வு இல்லை. குரு நீச்சமாக போச்சுன்னா அவனுக்கு அந்த உணர்வு இல்லை. இது நான் அப்பப்போ சொல்கிறேன், போ அரச மரத்தடியில் போய் அரசம் கொழுந்தை வச்சுக்கோ, அதுக்குள்ளே முந்திரி பருப்பு திராட்சை இதெல்லாம் சாப்பிடுங்க, பால் சாப்பிடுங்க, பில்லுளின்னு ஒன்று இருக்குது, அந்த பில்லுளி மரத்தில் ஒரு பழம் இருக்கும், அந்த பழத்தை வச்சு சாப்பிடுங்க, இதெல்லாம் சாப்பிட்டா உருவாகும். அதுக்கு நீங்கள் தவம் இருக்கணும்னு, கடுந்தவம் இருக்கணும்.
ம் ம்
நீ எடுத்து நான் சொல்லிட்டேன், பலனை சொல்லிவிடுவேன் கடகடன்னு. ஆனால் அதை நீ எடுப்பதற்கு அந்த வெள்ளி செவ்வாய் விரதம் எடுக்கணும், அந்த மனைவியை புனிதமாக நினைக்கணும், அந்த கரு உருவாகி வர வரை அது இயற்கையில் கிடைக்கிறது, அதை ரொம்ப பாதுகாப்பாக கொடுக்கணும். அப்படி அது கிடைச்ச பிறகு ஏம்மா குழந்தை பிறந்துருச்சுமா, குழந்தை பிறந்துச்சு, பத்து நிமிஷம் ஆச்சு, தாயை காணும் பிள்ளைய காணும், கூப்பிட்றாங்க யார் இதுன்னு, கையெழுத்து போடுங்க, என்ன விஷயம்னா தாய்க்கு பிள்ளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க அண்ணா, கையெழுத்து போட்டு கொடுத்தாச்சு. பத்து நிமிஷத்துக்கு பிறகு உடனே முந்தானையை பிடிச்சி இறைவனை வேண்டுறாங்க ஒருத்தவங்க. இறைவனை வேண்டும் போது அப்படியே தன்னை மறந்த நிலையில் இருக்கும்போது அந்த குழந்தை பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு அது கத்துது. அது இன்னைய வரை அந்த தாய் தந்தையர் கண்ட்ரோல்லே இல்லை, அது தனியாக இயற்கையாகவே வளருது. ஆனால் அப்பா அம்மா கிட்ட தான் இருக்குது. இப்படிப்பட்ட ரகசியத்தை நாங்கள் பார்க்குறோமா?
ம் ம்
அது அப்பாற்பட்ட ஒருவன் இருக்கான் பாருங்க, அவன் நாடகத்தில் நீங்கள் கலந்துக்கும் போது அன்பு, அறிவு, தெளிவு, அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப மனோ மனசில் இருக்கிற ஒரு தத்துவத்தை அந்த இறைநிலை இணைக்கும் போது தான் அதெல்லாம் கிடைக்கும்.
இப்போ சில பேருக்கு வந்து அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த இரட்டை குழந்தைகள் அப்படிங்கிறது ஒரு அபூர்வமா பிறக்கக்கூடிய ஒரு விஷயம், அதிசயமா பார்த்தாங்க. ஆனா இப்போ இந்த ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் மூலமா நிறைய வந்து இரட்டை குழந்தைகள், மூணு குழந்தைகள் பிறக்குது. இதனால சில பேர் சொல்றாங்க குடும்பத்துக்கு அதிர்ஷ்டம்னு, சில பேர் வந்து இல்லை அது வந்து ஒரு நல்ல ஒரு சகுனமாக கருதப்படவில்லை அப்படின்னு. பொதுவா குழந்தைங்கிறதே இறைவனுடைய வரம் இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா?
நம்ம வந்து மற்றது எல்லாத்துக்கும் பலவிதமாக காரணங்கள் சொல்கிறோம். குழந்தையை பொறுத்தவரையும் குழந்தை செல்வன் தான் சொல்கிறாங்க.
சொத்து சுகம் ஒரு செல்வன்ற மாதிரி குழந்தை செல்வன்றாங்க. அந்த குழந்தை எப்படி பிறந்தாலும் அது குழந்தை குழந்தை தான்.
ம்
இவங்க இயற்கையிலையும் செயற்கையிலையும் இவங்க தேவைன்னும் போது அது அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க, அது தேவையில்லைன்றதுக்கு துரதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடாதுன்னு தான் அந்த காலத்துலேருந்து என்ன சொல்லியிருந்தாங்க, நீ வெள்ளி சிவா விரதம் எடு, பூஜை புரஸ்காரங்கள் பண்ணு, உன்னுடைய ஆத்ம சக்தியை பலப்படுத்து, இந்த கிரகம் குறைஞ்சிருக்கிறது அது ரைஸ் ஆகும், அது அப்போவே கொண்டு வந்துட்டாங்க.
ம்
ஆனால் இப்போ என்ன, நீ எப்படி வேணாலும் இரு, நல்லா படி, எல்லாம் முடி, காசு சேர்த்துட்டியா வா, நான் இந்த முறையில் நான் உனக்கு கருத்தரிப்பு கொண்டுறேன். அதை ஜாதக ரீதியிலே நாங்கள் சொல்லிவிடுவோம், இது செயற்கையில் வர்றதுப்பா, இது இயற்கையில் வராது.
ஏன்னா ரீசெண்டாக இப்போ ஒரு காணொலியில பார்த்தோம், ரெட்டை குழந்தைகள் இருந்தால் அந்த குடும்பத்துக்கு வந்து சங்கடங்கள் நேரும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த பேசியிருக்காங்க. அதனுடைய தீர்வு வந்து உங்களை மாதிரி பாரம்பரிய ஜோதிடம் பார்க்குறவங்க வந்து அதை சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி தான் இந்த கேள்வி எழுப்பியிருக்கோம்.
நீங்கள் கேட்குறது கரெக்டு தான். இந்த லவகுசன் இந்த மாதிரி சில ரெட்டை குழந்தைகள் பற்றி நம்ம புராணங்கள்லாம் நிறைய இடங்கள்லாம் வந்திருக்கு. அது ஒன்றும் புதுசாக இப்போ வந்தது இல்லை, வரும் முறை தான் வித்தியாசமாக இருக்குது. ஆனாலும் இயற்கையிலேயே இந்த ரெட்டை குழந்தைன்றதுலேயே ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டால், நான்கு பக்க, அதாவது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த நான்கு ராசிகளை ரெட்டை ராசின்னு பேர், அசைவு ராசின்னு பேர்.
ம்
பூமி தன்னுடைய தட்பவெட்ப நிலையை விட்டு மாறுதுன்னு அர்த்தம். மூணு வருஷம் மூணு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு. அந்த தட்பவெட்ப நிலையில் இருக்கும்போது இவங்களோட வீரியம் சராசரியை விட அதிகமாக இருந்தாலோ சராசரியை விட கம்மியாக இருந்தாலோ அந்த இடத்துல அந்த ஊரோட தன்மையை பொறுத்தும். ஒரே குழந்தை ஒரே நிமிஷத்தில் பிறக்குது ஒரு தாய்க்கு, இது ஆறு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி பிறக்குது, இதை மூணு நிமிஷத்துக்கு பின்னாடி நடக்குது. இதையோடைய பலாபலன்கள் வேறு மாதிரி போய்டும், இதோட பலாபலன்கள் வருதும். இது மாதிரி உருவாகுவதற்கே காரணம் வந்து அவங்களோட விதிப்பயன்லேயே அமைஞ்சிருக்குது. அதை வச்சு தான் நாங்கள் இது இப்படி பறந்ததுன்னு சொ கண்டுபிடிச்சிடலாம். அது நல்ல முன்னோர்கள் அதுக்கெல்லாம் பாதை வச்சுருக்காங்கம்மா.
இப்படி பிறக்கிற குழந்தைகளுக்கு ஜாதகம் ஒரே மாதிரியா இருக்குமா, இல்லை அதுல ஏதாவது வேறுபாடுகள் வருமா?
கண்டிப்பாக வேறுபாடு வரும், ஒரே மாதிரி இருக்காது. திருமணம் நடக்கிறதெல்லாம் எல்லாத்துலேயுமே மாறுபட்டு வரும். ஒரே மாதிரி எப்படி வர முடியும்? வராது, வருவதற்கு இல்லை.
ஏன்னா ரெட்டை குழந்தைகள் நீங்க சொன்னது சில நிமிஷங்கள்ல பிறக்கக்கூடிய ஒரு விஷயங்கும் போது அப்ப ஜாதகமும் ஒரே மாதிரி தானே இருக்கும்.
அது மாதிரி நான் பல ஜாதகம் பார்த்துருக்கேன். ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகவே இல்லை, கல்யாணம் ஆச்சுது. ஒருத்தவங்க கல்யாணம் ஆச்சு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஒருத்தவங்க வந்து வேலையில் இருக்காங்க, ஒருத்தவங்க வேலைக்கே போகலை. இது மாதிரி பல ஜாதகங்கள் பல விதமாக இருக்கும். ஏன்னு கேட்டால் அந்த அதுக்கு கேபி முறையில் போனாக்கா sub lord, sub and sub, sub and sub, திசாநாதன், புத்திநாதன், அந்தநாதன், சூட்சமநாதன், அதிசூட்சமநாதன், இதை தான் அவங்கவுங்க இங்கிலீஷ்லேயும் மற்ற டெக்னிக்கல்லையும் பேசுகிறாங்களே தவிர அந்த சூட்சமநாதன் எதவா மாறி இருக்கிறான். நீ நினைப்பது ஒன்றாக இருக்கும், நீ செயல்பட்டது ஒன்றா இருக்கும். ஆனால் இந்த இடத்துக்கு போகும்போது நேற்று வாங்கின காய்கறி இன்றைக்கி வேண்டான்னு சொன்னா நீ திருப்பி அதான் வாங்கிட்டேன்னா ஒரு வாரம் க சந்தையை இழுத்து மூட போகிறாங்களா, அதுக்காக வாங்கிட்டு வந்தேன்னு சொல்கிற சூழ்நிலை இருக்குல்ல.
ம்.
அதே போல் தான் இந்த எந்த பிறவியிலையும் எந்த சூழலும் சூழ்நிலைக்கு தக்கவாறு மாறுவது உண்டு. அது இந்த ஜோதிடம் காட்டி கொடுத்துவிடும்.
ம். ம். இறுதியாங்க ஒரு சந்தேகம் என்னன்னா, இப்ப நிறைய குழந்தைகள் வந்து இந்த வேலை செய்யும் போது கணத்துல விழுந்துடுறாங்க, இல்ல ஏதோ ஒரு விபத்துல இறந்துடுறாங்க. இதெல்லாம் கூட நீங்க முன்னாடியே வந்து சொல்லிடுவீங்களா? இந்த குழந்தைகளுக்கு இவ்வளவுதான் ஆயுள் காலம் அப்படிங்கிறத கூட நிர்ணயம் பண்ணி நீங்க வந்து அந்த பெற்றோர்களுக்கு ஒரு அறிவுறுத்திடுவீங்களா? முன்னாடியே சொல்லிடுவீங்களா?
நாங்கள் ஜாதகத்தை பார்ப்போம். சனி நிற்கும் இடத்தில் செவ்வாயும் நின்றால் இந்த குழந்தை தானாக போய் விழுந்துடும். சனி நிற்கும் இடத்தில் பின்னாடி செவ்வாய் இருந்தால் இந்த புள்ள சும்மா நின்றுதுன்னா இன்னொரு குழந்தை வந்து தள்ளி விட்டுரும். சனி நிற்கும் இடத்தில் அந்தாண்ட செவ்வாய் இருந்ததுன்னா அந்த பிள்ளையை விரட்டிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இந்த பிள்ளை வந்து விழுந்துடும். இப்படி விதவிதமாக இருக்குது. இது ஒரு விதம் கிடையாது, பல விதத்தில் இருக்குது. இயற்கையாக செய்கிறதா, செயற்கையில் செய்கிறதா, தானாக விழுதா, அதெல்லாம் சில கிரகங்களோட அமைப்பை பொறுத்து அந்த காலங்கள் திசா புத்தி அந்தரம் சூட்சமம் அதிசூட்சமம் வருங்காலங்கள் அது நடந்தே தீரும்.
ம்.
இது இயற்கையோட நீ தொட்டால் எதையும் தொடாத, தொட்டால் அதை விடாத, இதுதான் வாழ்க்கையோட தத்துவம்.
ம்.
அந்த தொட்டதை நீ விடாத வரும்போது வாழ்க்கை உனக்கு இனிமையாக இருக்கும்.
ம்.
அங்கங்கே கண்டு பயந்தீன்னா அது வந்து சலனமாக இருக்கும். அது சந்திரனோட வேலை.
ம்.
கடைசி வரையும் எடுத்துகிட்டு போய் சனியோட வேலை.
ம். ம்.
ஆகனால சனீஸ்வரனுடைய அனுகிரகத்தாலையும் சந்திரனுடைய பாசத்தாலையும் இந்த பிரபஞ்சம் இருள் பகல் என்று வர்றது மாதிரி வாழ்க்கையில் எல்லாமே அந்த சூரிய சந்திரர்களை வைத்து நடந்து கொண்டிருப்பதால் மற்ற கிரகங்கள் அதற்கு துணை புரிந்து காலங்களை எங்களுக்கு காட்டும். அதில் உள்ள கதைகளை நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம். அதுதான் உங்கள் வாழ்க்கை என்று சொல்கிறீங்க. இதுதான் வாழ்க்கை.
இன்னொரு ஒரு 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 பெருமையான ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் ஜாதகம் கொடுத்து தான் வந்து குழந்தைகளை பத்தி கேட்பாங்க. ஆனா நீங்க வெறும் கைகளை பார்த்தே வந்து அவர்களுக்கு ரெண்டு குழந்தை பாக்கியமா மூணு குழந்தை பாக்கியமான்னு முத கொண்டு சொல்லிடுறீங்க. எப்படி அவங்களால சொல்ல முடியுது?
ஆமாம், அது நாங்கள் வந்து பா அதில் நிறைய நுட்பங்கள் இருக்குமா. நாங்கள் அதை என்ன பண்ணிடுவோம்னா, கழுத்து வரையும் ஒரு பாகம் எடுத்துருவோம், இடுப்பு வரையும் ஒரு பாகம் எடுத்துருவோம், கால் வரையும் ஒரு பாகம் எடுத்துருவோம். நாங்கள் போகிற போக்கிலே எங்கள் அனுபவத்தில் அதை வச்சு நான் இப்போ நீ கேட்க போகிறேன்னு அது இல்லாத பிரசன்னத்தில் இப்போ பார்த்தோன்னு வச்சுக்க, இப்போ எந்த கிரகம் இருந்தது, உன் ஜாதகத்தில் எந்த கிரகம் இருந்தது, அந்த கிரகம் எந்த இடத்துல இருக்குது, இந்த கேள்வியை நோக்கி தான் நீ வந்துக்கிட்டு இருக்கிற என்ற வரையும் நாங்கள் அப்படியே நீங்கள் டிவி இப்போ காப்ப காட்டுறீங்க, நாங்கள் அப்போவே நாங்கள் டிவியை காட்டிக்கிட்டு இருக்கோம். டிவியில் இப்போ எங்களை காட்டுறீங்க, நாங்கள் வந்து வர்றவங்களுக்கெல்லாம் நாங்கள் டிவி காட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ இல்லை, அஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி நடக்க போகுதுன்னு இப்போ எழுதி வச்சுருவோம். இந்த ஒரே ஒரு உதாரணம் மாத்திரம் சொல்லிடுறேன். நான் கேரளா போயிருந்தேன். அங்கே ஒரு ஜாதகம் பார்க்குறேன். இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இந்த குழந்தை கழுப்பை மிதித்து அது ரத்த ரத்தமாக கக்கும், அந்த நேரத்தில் என்னை தேடி வருவீர்கள், நான் இறந்து ஒரு வாரம் ஆயிருக்குன்னு அந்த ஜாதகத்தில் எழுதி வச்சிருக்கார். அந்த ஜாதகத்தை நான் பார்த்தேன். எங்கே இருக்காருன்னு போன வாரம் போய் பார்த்தேன், அவர் இறந்துட்டாருன்னு. அப்போ கழுப்பு மிதிச்சது உண்மையா? அதுதாங்க கோ ஸ்கூலே அதுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்குங்க. நல்ல பொண்ணுங்க. அப்போது எப்போ அது கருதரிக்கும் போதே அவன் எழுதி வச்சுட்டான், உனக்கு ரெண்டாவது குழந்தை பிறக்கும்போது உனக்கு இப்படி நடக்கும்னு. இதெல்லாம் பிரபஞ்ச ரகசியங்கள். அந்த சூட்சமத்துக்குள்ளே போக போக பார்த்தா நாங்கள் வந்து நாங்கள் ஒன்று என்னமோ நாங்கள் அறுபத்தாறு வயசாச்சுன்னு சொல்கிறீங்க. என் அறிவுக்கு வயசு கிடையாது. என் வய என்னோடய அறிவு இளமையை நோக்கி போயிட்டுருக்கு. என்னோடய உடல் வேணுமென்னா முதிய நோக்கி போகலாம். அதனால் வரும் இளைஞர்கள் துடிப்போடு வராங்க. கர்மாவை சேர்க்காது காரியத்திலே கவனமாக இருந்து கர்மமில்லாத வாழ்க்கை வாழ்ந்தால் எல்லாரும் சுபிட்சமாக வாழலாமா?
நிச்சயமா இந்த காணொளியும் வந்து இந்த குழந்தையின்மை, குழந்தை பிறப்பு, அதனுடைய ரகசியங்கள் இப்படி நிறைய வந்து நிறைய பேர் மனசுல இருந்த கேள்விகளுக்கான நல்ல பதில்களை கொடுத்துருக்கீங்கய்யா. அடுத்த ஒரு நல்ல சந்தர்ப்பத்துல உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி.
நன்றிங்கம்மா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
சித்த யோகி பேரம்பலவாணன் ஐயாவிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு ஒன்பது மூன்று நான்கு இரண்டு ஒன்று ஒன்று ஐந்து நான்கு ஆறு ஆறு என்ற எண்ணிற்கு Whatsapp பில் உங்களது பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு Whatsapp மூலமே தகவல் அனுப்பப்படும்.